குறிப்பா குறிப்பா சார் சிபிஎம் மாநில செயலாளர் சன் என்ன சொல்லிருக்கிறாருன்னா எங்க கட்சி அலுவலகங்கள் வந்து காதல் திருமணங்கள் செய்யறதுக்கான அலுவலகம் பயன்படுத்திக்கலாம் ஏன்னா ஆணவ கொலை இப்படி எல்லாம் அறிவிச்சிருக்கிறாங்க இதை எப்படி பார்க்க வேண்டியது இருக்கும் அண்ணா பாரதி ஜாததா கட்சி நாங்கள் எல்லாருமே ஆணவ கொலைகளின் மீது மிக கடுமையான கோபத்தில் இருக்கின்றோம் அது மிக கடுமையான சட்டத்தை கொண்டு வந்து யார் தவறு செய்கின்றார்களோ நடவடிக்கை எடுக்கணும்னு நம்ம நினைக்கிறோம் பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்திற்கும் எத்தனையோ பேர் தஞ்சம் இருக்காங்க எத்தனையோ பேர் ஒன்றல்ல இரண்டு அல்ல பர்சனலா எனக்கே தெரியும் நிறைய பேர் நம்பி வர்றாங்க ஒரு அரசியல் கட்சி அலுவலகத்துக்கு நம்பி வர்றாங்க நியாயம் நாயம் கிடைக்கும் வர்றாங்க நாம சில இடத்துல தந்தை தாயை கூப்பிட்டு சொல்றோம் சில இடத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு சொல்றோம் நீங்க வந்து நியாயமான முறையில அதை பண்ணுங்க அப்படின்னு அதனால இதை வந்து ஒரு பெருமையாக எங்கள் கட்சி மட்டும்தான் நாங்க செய்யறோம் ஒரு கட்சி அலுவலகம்னா எல்லோருக்கும் பொதுவானது எல்லா ஜாதிக்கும் பொதுவானது எல்லா மதத்துக்கும் பொதுவானது அந்த கட்சி அலுவலகத்துக்கு யாரு வேண்டுமானாலும் நம்பி வரலாம் நாங்கள் இதே வரவே பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்துக்கு நாளைக்கு யாராச்சும் வரலீங்களா தயவு செஞ்சு வாங்க நியாயமா நடந்து கொள்வோம் அதுல எந்த மாற்று கருத்து இல்லைங்களா நியாயமாக நடந்து கொண்டிருக்கின்றோம் ஆனா கட்சி அலுவலகத்துக்கு வருவது விட விட இது சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு புற்றுநோய் மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனை புற்றுநோய் பிரச்சனை கடந்த இருநூறு முந்நூறு வருஷமாக இந்த ஜாதி என்பது மேல கீழ போய் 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 இன்னைக்கு புற்றுநோய் மாதிரி உள்ள வந்து உடம்பு அரிக்குது இது இந்து சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய பிரச்சனையே அந்த ஜாதி பிரச்சனை தான் இந்து சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய பிரச்சனை நாம் எல்லாரும் சமம் என்று சொன்னாலும் கூட சில இடத்துல மேல் ஜாதி கீழ் ஜாதி என்கின்ற மனநிலை இருக்கு அதுல வரக்கூடிய பிரச்சனை பள்ளிகள்ல பாடத்திட்டங்களை சரி பண்ணணும் பள்ளிக்கூடத்துல சரி பண்ணனும் அரசுகள் முன்மாதிரியாக நடந்து கொள்ளணும் கடுமையான சட்டங்கள் கொண்டு வரணும் பதினெட்டு வயசுக்கு கீழே யாராவது ஒருவர் ஜாதியை வைத்து கொலை செய்தாலும் கூட என்னை பொறுத்தவரை மைனராக அவர்களை கன்சிடர் பண்ணக்கூடாது ஏன்னா நம்ம சில மர்டர் கேஸுக்கு பாத்தீங்கன்னா பதினெட்டு வயசு கீழ இருந்து அவங்களுக்கு நாம பனிஷ் பண்றோம் வயது பதினேழு வயது நான் ஜாதிக்காக ஆணவ படுகொலைல தான் இருப்பேன் நான் மூணு மாசம் போயிட்டு வெளியே நான் சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போனா அதை ஏற்றுக்கொள்ள கூடாது அதனால தமிழக அரசு எங்களை பொறுத்தவரை ஒரு கடுமையான ஆணவ கொலைகளுக்கு எதிரான சட்டத்தை கொண்டு வாங்க அதுல இந்த பதினெட்டு வயசு பதினாறு பதினேழு இந்த வயசையும் கூட மைனர் மேஜர் என்கின்ற வரைமுறையை தகுடுபடியாக்கி அவர்களையும் மேஜரா கொண்டு வந்தா மட்டும்தான் ஏன்னா ஜாதி வன்மம் வந்து இன்னைக்கு பதினாறு பதினேழு வயசுல நான் பள்ளிக்கூடத்துல ஒரு மாதிரி கயிறு கட்டிட்டு போறாங்க அங்க பள்ளிக்கூடத்துல அறுவாள் கலாச்சாரத்தை பாக்குறோம் பள்ளிக்கூடத்துல ஜாதியை வச்சு கூட இன்னைக்கு நாம திராவிட மாடல் ஆட்சி திராவிட ஆட்சின்னு சொல்றோம் ஜாதியை ஒழிப்பதற்காக திராவிட மூவ்மெண்ட் வந்துச்சுன்னு சொல்றோம் அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலும் இந்த பிரச்சனை இருக்குன்னா அது தோற்று நான் அர்த்தம் அதனால பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம் அரசு முதல் காலை எடுத்து வைத்து கடுமையான சட்டம்